அப்படின்னா திருப்பராய்த்துறையில் தான் இருக்குது சிவன் கோவில். ஒம்பது மணிக்கெல்லாம் கிளம்பி போய் ரோட்டில், ஏன்னா உள்ள ஃபுல் க்ரௌடு, ரோட்டில் இருந்து எங்கே பார்த்தாலும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஏன்னா புனித நீர் மட்டும்தான் நம்ம மேலே தெளிக்க மாட்டாங்க. கலசத்தில் தண்ணி ஊற்றுறதை பார்த்தாலே நமக்கு பாக்கியம் அப்படின்னு பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த எட்டு நாளில் வந்து அல்லித்துறையில் இருக்க சிவன் கோவில், ஆயிரம் வருடங்கள் பழமையான சிவன் கோவில்லையும் கும்பாபிஷேகம். ஃபேமிலியோடு எங்கே கும்பாபிஷேகம்னாலும் நாங்கள் போயிடுவோம். ஏன்னா நம்ம செஞ்ச பாவம் கொஞ்சம் நஞ்சமோ என்னமோ தெரியல, மனுஷ பிறவியில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். கும்போசியம் பார்த்தோம் அப்படின்னா பாவம்லாம் குறையும், அந்த தண்ணி பட்டுச்சுன்னா நம்ம பாவம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை பொய் அப்படிங்கிறத காட்டிலும் ஒருவேளை பாவம் குறையுமோ, நமக்கு நன்மை ஏற்படுமோ அப்படிங்கிற நம்பிக்கையில்.
யார் யார் இந்த கும்பாபிஷேகம் பார்க்கணும் அப்படிங்கிறதே நம்ம முடிவு பண்ணுறதில்ல, கடவுள் தான் முடிவு பண்ணுறாரு. கடவுள் இல்லைங்கிறவங்களுக்கு கும்பாபிஷேகம் அன்னைக்கு கழுகு எப்படி வருது அப்படிங்கிறத சொல்லுங்கள். தீர்த்தம் தெளித்து ஃபுல்லாக நனைஞ்சதுக்கப்புறம் தான் கும்பாபிஷேகம் ஃபினிஷ் ஆகும். அதுக்கப்புறம் எப்படியும் பல ஆட்டாக்களில் சோறு தருவாங்க. ஏதாவது ஒரு சோத்தை வாங்கி தின்னுபிட்டு நேராக ரிட்டன் வீட்டுக்கு வர வேண்டியது தான். எத்தனை பேர் கும்பாபிஷேகத்துக்கு போய் என்ன தானே சாப்பிடுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.